இந்த பாரமைக்கிறன்றது ஒரு பெரிய ஒரு செலவு வந்து விவசாயிகளுக்கு இருக்கு.
ம்.
அந்த செலவை குறைக்கிறதுக்காக தான் இந்த கலப்பையை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பாரமைக்கிறத ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவுல நீங்க ஒரு ஏக்கர்ல செஞ்சு முடிச்சிடலாம்.
ம்.
எல்லா பயிர்களுக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் தேவையான வகையில பயன்படுத்துற மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் இதுல கொடுத்துருக்கோம். பெரிய டிராக்டரோட மினி டிராக்டர் தான் பாரமைக்கிற பணிக்கு மிக சிறந்தது.
ம்.
எதனால காரணம் பாத்தீங்கன்னா, வணக்கம், என் பேரு மேகநாதன்.
ஆமாம் ஆமாம். Okay sir.
நீங்க இப்ப இருக்கிறது Kongunad Tractors நாமக்கல்ல.
Okay.
ஆஹ் எனக்கு பக்கத்துல இருக்கிறது இந்த மிஷின் பேர் தான் ஆஹ் பார் போடுற இயந்திரம், பார் அமைக்கிறதுக்கு.
ஆ. ஓகே சார். ம்.
ஆஹ் இன்னைக்கு விவசாயத்துல பாத்தீங்கன்னா நம்ம டிராக்டரை பயன்படுத்துறது உழவுக்கு, இறுதியில வந்து ட்ரெய்லர் யூசேஜ், அறுவடைக்கு அப்புறம் ட்ரெய்லர் யூசேஜ், இதுக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
ம். Okay sir. Okay sir. Okay sir.
இதுல வந்து புதுமையான ஒரு விஷயமா டிராக்டர்ல பார் அமைக்கிறது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயத்த நாங்க எங்களோட மாவட்டத்துல நம்ம அறிமுகப்படுத்திருக்கோம்.
Okay.
இந்த கலப்பை பாத்தீங்கன்னா பெரிய டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய பார் கலப்பை.
Okay okay.
அது நீங்க பக்கத்துல பாக்குறது. அடுத்து பார்க்க போறது சிறிய டிராக்டருக்கான பார் அமைக்கிறதுக்கான கருவி தான் நீங்க பக்கத்துல பாத்துட்டு இருக்கீங்க.
ம். ம். Okay sir.
இப்போ நம்ம வந்து உழவு பணியப்போ உதாரணத்துக்கு குச்சிக்கிழங்கு, வெங்காயம், கத்திரிக்காய் இந்த மாதிரி பயிர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உழவு ஓட்டுனதுக்கு அப்புறம் முதல் உழவா நம்ம என்ன பண்ணுவோம், அஞ்சு கலப்பை ஒன்பது கலப்பை பயன்படுத்தி பண்ணுவோம்.
ம். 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 ம்.
அடுத்து ரொட்டவேட்டர் பயன்படுத்தி சமப்படுத்தி நிலத்தை ரெடி பண்ணுவீங்க.
ஓகே சார். ம். Okay sir.
அதுக்கப்புறம் ஆளை வச்சு நீங்க வந்து ஒரு பார் அமைக்கிறது அந்த மாதிரிலாம் வச்சுதான் நம்ம வந்து நீர் பாசனத்தை மேற்கொள்ள முடியும்.
ம். Okay sir.
இந்த பார் அமைக்கிறன்றது ஒரு பெரிய ஒரு செலவு வந்து விவசாயிகளுக்கு இருக்கு.
ம்.
அந்த செலவை குறைக்கிறதுக்காக தான் இந்த கலப்பையை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம்.
ஓகே.
இந்த கலப்பையை பயன்படுத்தும் மூலமா கிட்டத்தட்ட நீங்க பார் அமைக்கிற பணியில வந்து செய்யக்கூடிய வேலை பணத்தையும் நேரத்தையும் மூணுல ஒரு பங்கா குறைக்க முடியும்.
ஆ. ம். ம். Okay okay.
உதாரணத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பார் அமைக்கிறத ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவுல நீங்க ஒரு ஏக்கர்ல செஞ்சு முடிச்சிடலாம்.
ம். ம். ஓகே சார்.
நேரமும் உங்களுக்கு வந்து மூணுல ஒரு பங்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
இதனால நீங்க வந்து இன்னைக்கு விவசாயத்துல ஏன் லாபகரமா இல்லாம இருக்கு, ஒவ்வொன்றிலையும் நம்ம அதிகப்படியான பணத்தை வந்து செலவிடுறதுனால நம்ம லாபம் இல்லாம இருக்கு.
ம்.
அதை தவிர்க்கிறதுக்காக தான் நாங்க இந்த பார் அமைக்கிற கருவியை நாங்க தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இதை பயன்படுத்துறது மூலமா பெருமளவு வந்து உங்களுக்கு நேரமும் பணமும் மிச்சமா இருக்கணும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க.
இந்த கலப்பை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிளேடே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இல்லாமல் வித்தியாச வித்தியாசமாக இருக்கு. ஸோ ஒவ்வொரு பிளேடும் என்னென்ன பயன் தருது அதை பற்றி சொல்லுங்க. மண்ணில் அது என்ன மாதிரி வேலை செய்யுது அதை பற்றி சொல்லுங்க.
வாங்க இதுல ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த கலப்பை இப்ப நாங்க அமைக்கும் போது பல வகையான பயிர்கள் பல வகையான மாவட்டத்துல அவங்கவுங்க டிஃப்ரெண்டான பாரு நீள அகலத்துல அவங்க பயிரிடுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த பார் அமைக்கிறன்றது வெவ்வேறு வகையில வேறுபடுது. அதுக்காக நாங்க என்ன பண்றோம்னா இதுல எல்லா ஆப்ஷனையும் கொடுத்துருக்கோம்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விவசாயி வந்து வட்டப்பாத்தி அமைக்கிற மாதிரி இருந்தா இது இந்த பகுதி இந்த நிறவர பலகை இதை மட்டும் யூஸ் பண்ணி ஒரு வட்டப்பாத்தியை அமைக்கலாம்.
ம். Okay okay
அதே வந்து ஒரு கால் பாத்தி அமைக்கிற மாதிரி இருந்தா உங்களுக்கு இந்த அமைப்பு இந்த அமைப்பு இதை மட்டும் பயன்படுத்தி நம்ம வந்து கால் பாத்தி அமைச்சுக்கலாம்.
ஓகே
இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி தேவை இருக்கு, பாரு அமைக்கிற தேவை எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த மிஷினை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர் பண்ணிக்கலாம். மீதி தேவையில்லாத ஒரு கொழுவையெல்லாம் நம்ம மேல மேல் பக்கமா தூக்கி விட்டோம்னா அது வந்து செயல்படாதுங்க.
ah ஓகே ஓகே
இது எல்லா பயிர்களுக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் தேவையான வகையில பயன்படுத்துற மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் இதுல கொடுத்துருக்குறோம்.
ஓகே ஓகே
இதோட அகலத்தையும் கஸ்டமர் தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்க ஆல்டர் பண்ணி கொடுக்குறோம், நாங்க ரெடியா இருக்கிறோங்க.
இது வந்து எல்லா டிராக்டருக்கும் பொருந்தக்கூடியதா? அதே மாதிரி இப்போ மினி டிராக்டர்லாம் நிறைய நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி அதுக்கும் பொருந்தக்கூடியதா? அதை பற்றியும் சொல்லுங்க.
கண்டிப்பா நீங்க இந்த மிஷின் பார்த்துட்டு இருக்கிறது பெரிய டிராக்டருக்கான மிஷின்.
ம்
நான் வீடியோல இன்னொரு பகுதியில சொல்லியிருப்பேன், பெரிய டிராக்டரோட மினி டிராக்டர் தான் பார் அமைக்கிற பணிக்கு மிக சிறந்தது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
எதனால காரணம் பாத்தீங்கன்னா மண் இருக்கிறதும் குறையும், அதே மாதிரி கார்னர்ல திரும்பும் போது ரொம்ப ஈஸியா திரும்பும்.
ம் ம்
நீங்க இப்ப பாத்துட்டு இருக்க இந்த கலப்பை பாத்தீங்கன்னா மினி டிராக்டருக்கு செஞ்ச பார் கலப்பை.
ஓகே சார்.
இதுலயும் பாத்தீங்கன்னா வட்டை பாத்தி போடலாம், கால் பாத்தி போடலாம், எல்லா பாத்தியும் போடுறதுக்கான அமைப்புகள் இது எல்லா ஸ்ட்ரக்சர் இருக்கு. இதை நீங்க வந்து பயன்படுத்தும் போது தேவையான இதை வந்து நம்ம கீழே இறக்கி விட்டுருவோம், தேவையில்லாததை மேல் பக்கமா திருப்பி விட்டுருவோம்.
ம் ஓகே
அந்த மாதிரிதான் இது வந்து ஓட்டும் போது நம்ம பயன்படுத்த போறோம்.
ஓகே. எல்லா மாடல்ஸும் பண்ணலாமா? அதோட ஹெச்பி திறன்கள்லாம் எவ்வளோ தேவைப்படும்? அது
கண்டிப்பா நீங்க இந்த மிஷின் பார்த்துட்டு இருக்கிறத பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது ஹெச்பிக்கு அப்புறம் இருக்கிற டிராக்டர்ல இருந்து எல்லா டிராக்டர்லயுமே பயன்படுத்தலாம்.
ஆ ஓகே சார்.
பெரிய பார் கலப்பின்றது, சின்ன பார் கலப்பின்றது பதினெட்டு ஹெச்பில இருந்து இருக்கிற டிராக்டர்ல எல்லாத்தையும் பயன்படுத்தலாம்.
ஓகே. ஆ Okay okay.
இந்த பார் கலப்பின்றது பெரிய லோடு டிராக்டர் கிடையாது.
ம் ம்
அப்படின்ற போது இது ஹெச்பி ரெக்யர்மெண்ட்ன்றது பெருசா கிடையாது. வண்டியோட திறனுக்கு தகுந்த மாதிரி நம்ம அகலத்தை வந்து குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம்.
ஓகே ஓகே
எல்லா அனைத்து வகை டிராக்டருக்கும் இது பயன்படும்.
ஓகே.
இந்த பெரிய டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடியது பாத்தீங்கன்னா எட்டு அடியிலிருந்து பத்து அடி வரைக்கும் அகலத்துல கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ Okay sir.
இது எல்லா பயிர்களுக்குமே இதை பயன்படுத்தலாம்.
Okay sir.
ஆஹ் இந்த தகடுகளையே பாத்தீங்கன்னா வெவ்வேறு அகலத்துல இருக்கு.
Okay sir.
பாரோட திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்க இந்த தகடை வந்து ஆல்டர் பண்ணி போட்டுக்கலாம்.
Okay sir.
கால் பாத்திலேயே மூணு டைப் ஆஃப் தகடு கொடுக்குறோம்.
Okay ஆ
இந்த தகடு, இன்னொரு தகடு, இது இல்லாம இன்னொரு தகடும் கொடுத்துட்றோம்.
ஓகே
அப்ப மூணு சைஸ்ல சைடு சைஸ்ல நீங்க பார் அமைச்சுக்கலாம்.
ஓகே ஓகே
இதோட விலை பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் வருதுங்க.
ஓகே.
பெரிய டிராக்டருக்கு பயன்படுத்துற கலப்பை பாத்தீங்கன்னா அகலம் வந்து எட்டு அடியில இருந்து பத்து அடி அகலத்துக்கு போட்டுக்கலாம்.
ம்
இது விலைன்னு பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டாயிரம் வருதுங்க.
ஓகே.
இதுவே சிறிய டிராக்டர் மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய இது பாத்தீங்கன்னா ஆஹ் இதுவும் பாத்தீங்கன்னா அஞ்சு அடியில இருந்து ஏழு அடி வரைக்கும் போட்டுக்கலாம்.
ம் ஓகே
இதோட விலைன்னு பார்க்கும்போது இருபத்தெட்டாயிரம் வருது.
ஓகே.
இதுலயும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஷீட் வந்து உங்களோட பார் நீங்க எந்த மாதிரி கேக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அகலத்தை வந்து கூட்டியும் குறைச்சும் ரெண்டு மூணு ஷேப்ல நாங்க கொடுக்குறோம் கால் பாத்தி போடும்போது.
ஓகே
இதுலயும் வட்டப்பாத்தி போடும்போது போடுறதுக்கான அமைப்புகளும் இதுலயே நம்ம கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
இதோட விலைன்னு பார்க்கும்போது இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வருது.
ம்
குறிப்பா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களால பெரிய முதலீடு பண்ண முடியல.
ம்
ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் போட்டு டிராக்டர் வாங்க வேண்டியது இருக்கு. ஒரு ரொட்டவேட்டர் அதெல்லாம் எடுத்து மிஷினரிலாம் எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா வந்துருது.
ம்
அந்த மாதிரி இல்லாம ஒரு சிறிய லெவல்ல ஒரு டிராக்டர் தொழில உள்ள நுழையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மினி டிராக்டரையோ ஒரு பழைய டிராக்டரையோ ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்ல எடுத்தாங்கன்னா இந்த பார் போடுற கலப்பையை மட்டுமே வச்சு, அதாவது ஒரு குறுகிய முதலீடுல ஒரு ஒன்றரை லட்ச ரூபா முதலீடுல ஒரு மினி டிராக்டரை ஒரு பார் கலப்பை அல்லது ஒரு பழைய பெரிய டிராக்டர் ஒரு பார் கலப்பையை வச்சு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா முதலீடுல இந்த பார் கலப்பையை மட்டுமே வச்சு ஓட்டி அவங்க வந்து தொழிலை ஆரம்பிக்கிற மூலமா ஆஹ் நிறைய வருவாய் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
ம் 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 வருவாய் வரும்.
பெரிய பெரும் முதலீடு கிடையாது, ஹெவியான ஹெச்பியும் தேவைப்படாது.
Okay okay ஓகே ஓகே
சின்ன முதலீடுல பழைய டிராக்டரை வச்சு ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பாறை பார் போடுற கலப்பை மூலம் தொழில முதல் முறையா டிராக்டர் தொழில வரவங்களுக்கு இது பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும், லாபகரமான தொழிலாகவும் இருக்கும்.
ஆ okay சார், இது இப்போ தேவைப்படுறவர் வந்து நம்மளை எப்படி காண்டாக்ட் பண்ணலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆ
ஆஹ் நாங்க வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்கள தேவையை புரிஞ்சுட்டு கஸ்டமைஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே
இதை தேவைப்படுறவங்க எங்கள்கிட்ட வீடியோ அதோட விளக்கங்கள்லாம் உங்களுக்கு போன் மூலமா கொடுப்போம். அது தேவைப்படுறவங்க முடிஞ்சா நேர்ல வந்து உங்களோட அளவு எப்படியெல்லாம் வேணுன்றத சொல்லி நீங்க நேர்லயும் ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். வர முடியாத பட்சத்துல நீங்க அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் உங்க இடத்துக்கே நாங்க டெலிவரி வந்து டோர் டெலிவரி கொடுத்துருவோம்.
ஓ okay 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 So viewers, உங்களுக்கு வந்து யாருக்காவது அந்த கலப்பைகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொங்குநாடு டிராக்டர்ஸோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. தேவைப்படுவ கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்.